வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு preservation டெக்னிக். இன்றைக்கி வந்து நம்ம நெல்லிக்காவை வந்து எப்படி ரொம்ப நாளைக்கு வந்து கெடாமல் வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆம்லான்னு சொல்லுவோம், இல்லைன்னா இந்தியன் கூஸ்பெரின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து விட்டமின் சியில் வந்து ரொம்ப வந்து சத்து அதிகம். இது வந்து டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து அதிகமாகும். இது வந்து நம்மளுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி இல்லைன்னா ரெண்டு வாட்டி தான் நம்மளுக்கு வந்து அந்த சீசன் இருக்கும். அப்போ தான் நெல்லிக்காய் நிறைய கிடைக்கும். கிடைக்கிற டைமில் நம்ம நெல்லிக்காவை வந்து எப்படி வந்து ப்ரிசர்வ் பண்ணி ரொம்ப நாளைக்கு வந்து அடுத்த சீசன் வர வரைக்கும் நம்ம இது வந்து ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு மரத்துலேருந்து ஒரு மூணு கிலோ அளவுக்கு வந்து நெல்லிக்காய் வந்து பறித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம நல்லா அலசிக்கலாம். இப்போ இது வந்து நான் நல்லா ஸ்ட்ரெயினரில் போட்டிருக்கேன் நெல்லிக்காவை. ஸோ நல்லா தண்ணி போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம நெல்லிக்காவை. இப்போ நெல்லிக்காவை வந்து நல்லா நம்ம தண்ணியில் போட்டு கழுவியாச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க நெல்லிக்காவை வந்து இது மாதிரி சுத்தமான ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து மொத்த நெல்லிக்காவை தொடச்சி நம்ம எடுத்துக்கலாம். சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் நம்ம காத்தாட விட்டுறலாம் அதை. இப்போ வந்து நம்ம நெல்லிக்காயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி காய வச்சாச்சு. அடுத்ததாக வந்து இப்போ நான் மூணு கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து மூணு லிட்டர் தண்ணி வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். ஸோ இதை நான் வந்து ஒரு ப்ரெஷர் பேனில் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ தண்ணி வந்து கொதிக்கிட்டோன்ட்டு நல்லா தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் இதுக்கு வந்து நல்லா பிளெயின் டேபிள் சால்ட் இல்லைன்னா வந்து அந்த பிங்க் சால்ட் கூட எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்புலாம் கரைஞ்சிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வர அளவுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம உப்புலாம் கரையட்டும், தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி வந்து உள்ளே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ளேமை வந்து லோ பண்ணிவிடுங்க. லோ பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்து தண்ணி கொதிக்கட்டும். ஸோ தண்ணி கொதிக்கும் போதே வந்து நம்ம கழுவி அலசி வச்சு தொடச்சி வச்சுருக்க முழு நெல்லிக்காவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து மேலே தெறிக்கும், சூடாக இருக்குது. இப்போ நெல்லிக்காயெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை மூடி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் இதை சிம்மில் வந்து நம்ம வேக வைக்கலாம். இப்போ ஒரு நல்லா மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நெல்லிக்காயெல்லாம் நல்லா அந்த உப்பு தண்ணியில் சூடாகிற தண்ணியில் இருந்துருச்சு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா சேர்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பத்துலேருந்து இருபது பச்சை மிளகா வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து அதுவும் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி தொடச்சி வச்சுருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து நான் பெரிய சைஸ் மிளகா எடுக்கிறேன். ஸோ அதனால் நான் ஒரு பத்து மிளகா எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நம்ம பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஸோ இந்த மாதிரி குறுக்க வெட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது பச்சை மிளகாலாம் எல்லாமே கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா ஆறட்டோன்னு நம்ம விட்டுடலாம். ஸோ ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு சுத்தமான கண்ணாடி பாட்டில் அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் அந்த தண்ணி, அப்புறமா அந்த பச்சை மிளகாய், நெல்லிக்காய் எல்லாமே சேர்த்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். இது வந்து நல்லா மூடி போட்டு ஏர் டைட்டாக வச்சுக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் மாதக்கணக்காக வந்து ரூம் டெம்பரேச்சரில் வெளியிலே வச்சுருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நம்ம நெல்லிக்காய் ப்ரிசர்வ் பண்ணோம்னா நெல்லிக்காய் வந்து கெட்டு போகாது. அப்புறம் இந்த நெல்லிக்காய் வந்து நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் அப்புறமா நெக்ஸ்ட் என்ன ஊறுகாய், இன்ஸ்டன்ட் ஊறுகாய் போடணுமோ, இல்லைன்னா ஜூஸ் போடணுமா, இல்லைன்னா சட்னி போடணுமா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி வேணாலும் ப்ரிப்பரேஷன் வந்து இந்த நெல்லிக்காய் வச்சு செஞ்சுக்கலாம். ஸோ அதை வந்து அதனால் வந்து இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸி. இல்லைன்னா நீங்கள் அப்படியே எடுத்து கூட நல்லா ஒரு நெக்ஸ்ட் டே, அதாவது மறுநாளைக்கு நீங்கள் எடுத்து இது வந்து சாப்பிட்லாம். வெறும்னே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா இந்த நெல்லிக்காய் சீசனில் தவறாமல் நெல்லிக்காவெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.